இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, பிரபல நடிகை நோரா ஃபேட்டி அவர்கள் சமீபத்தில் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு வீடியோ வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பாலிவுட் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய முக்கியமான நடிகைகளில் ஒருத்தவங்க தான் நோரா ஃபேட்டி அவர்கள். ஏகப்பட்ட படங்களில் நடிச்சிருக்காங்க. தமிழ்லையுமே பார்த்தீங்கன்னா இவங்க கார்த்தி அவர்கள் நடிப்பில் வந்திருந்த தோலா படத்தில் ஒரே ஒரு பாட்டுக்கு மட்டும் நடனம் ஆடிட்டு போயிருப்பாங்க. அதை தொடர்ந்து இவங்க ஹிந்தியில் ஒரு சில படங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு நிலையில் இன்னைக்கு காலையில் சோசியல் மீடியாவில் பங்கி ஜம்பிங் பண்ணும்போது நோரா அவர்கள் தவறி விழுந்து இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு வீடியோ வெளியாகி இருந்துச்சு. அதை பார்த்துட்டு ரசிகர்கள் எல்லாமே பயங்கரமாக ஷாக் ஆகிட்டாங்க. அண்ட் அந்த ஒரு வீடியோவில் கிட்டத்தட்ட நோரா அவர்கள் மாதிரியே அப்படியே இருந்தாங்க ஒரு ஃபேஸ். என்னடா சொல்கிற, அப்படி என்ன அப்போ அவங்க இல்லையா அப்படின்னா, எஸ் அவங்க இல்லை, வேற ஒரு பெண்மணி தான் பார்த்தீங்கன்னா பங்கி ஜம்பிங் பண்ணும்போது தவறி விழுந்து இறந்துட்டாங்க. ஆனால் அதில் இருக்க ஃபேஸ் வந்து கிட்டத்தட்ட நோரா ஃபேட்டி அவர்கள் மாதிரியே இருக்கவும் ரசிகர்கள் ஒரு சிலர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்கன்னு சொல்லி ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் அந்த வீடியோவுமே பயங்கர வைரலாக போயிருச்சு. இதை பார்த்துட்டு நோரா அவர்களுமே அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் அதற்கான விளக்கம் ஒன்று கொடுத்துருக்காங்க. சோசியல் மீடியாவில் இந்த மாதிரி ஒரு வீடியோ பரவிக்கிட்டு இருக்கு. அந்த வீடியோவில் இருக்குது நான் அப்படின்னும் நான் இறந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அது முற்றிலும் உண்மை கிடையாது. அது முழுக்க முழுக்க ஃபேக்கான ஒரு நியூஸ், யாரும் நம்பாதீங்க. நான் ரொம்பவே நல்லா இருக்கேன், நிறைய படங்கள் பண்ணி வந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய உண்மையான நபர் யார், என்ன நடந்துச்சு அப்படிங்கிற வீடியோ ஒன்று இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. பிரபல நடிகை நோரா ஃபேட்டி அவர்கள் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு தவறுதலாக பரவுன வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, Actress ஸ்ருதிகா அவர்கள் சமீபத்தில் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ரொம்பவே ஓப்பனாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஹிந்தி பிக் பாஸ் சீசன் எயிட்டீனில் ஸ்ருதிகா அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. ஸ்டார்டிங்கில் இவங்க கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்க மாட்டாங்க, ஒரு ஒரு டூ வீக்ஸ்க்குள்ளே வெளியே வந்துருவாங்க அப்படின்னு எல்லாருமே நினச்சிட்டு இருந்த நிலையில வீட்டுக்குள்ளே பயங்கரமாக காமெடியும் பண்ணியிருந்தாங்க, பயங்கரமாக கோபமும் பட்டிருந்தாங்க. கண்டென்ட் அப்படிங்கிறது வாரி அள்ளி தெளிச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஃபைனல்ஸ் வரைக்குமே இவங்க பிக் பாஸ் வீட்டில் தாக்கு பிடிச்சிருந்தாங்க. ஃபைனல்ஸ்க்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் மிட்வீக் எவிக்ஷனில் வெளியே வந்திருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் தொடர்பாக அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, உண்மையிலேயே இதை என்னால் கொஞ்சம் கூட நம்பவே முடியலை. ஏன் அப்படின்னா வீட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் என்னோட கணவர் சொல்லியிருந்தாரு, மொதல் ஒரு நாற்பது நாளைக்கு ப்ரோமோ அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒன்றை வச்சு மட்டும்தான் வந்துட்டு இருந்துச்சு. அதே மாதிரி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நீ நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்த, ஓட்டுக்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு அது வாய்ப்பே கிடையாது. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய முக்கியமான மூணு நபர்கள், அதுவும் ஃபைனல்ஸ் போன நபர்கள் பார்த்தீங்கன்னா அந்த சேனலில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சில நபர்கள். ஸோ அதனால தான் ஒன்றை பிக் பாஸ் வீட்டிலேருந்து வெளியே தூக்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. நான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே பதினாலு வாரங்கள் இருந்தேன், எவ்வளவோ விஷயங்கள் நடந்துருந்துச்சு. ஒரு தடவை கூட சல்மான் கான் சார் வந்து பார்த்தீங்கன்னா என்ன திட்டவே கிடையாது. என்கிட்ட ரொம்பவே நல்லபடியாக நடந்துக்கிட்டாரு. நானுமே நல்லபடியாக தான் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்திருந்தேன். யாருமே எதிர்பார்க்காத வகையில் நான் வெளியே வந்திருக்கேன் அப்படிங்கிறது உண்மையிலேயே ஏற்றுக்க முடியல அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதிகா அவர்கள் சமீபத்தில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. பிக் பாஸை பற்றி ஸ்ருதிகா அவர்கள் சொல்லியிருந்த விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் tamil பிக் பாஸ்லையும் இதே மாதிரி தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.